ரைட் டு ஓட்டை டிசைட் பண்ண வேண்டிய பவர்ஸை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்ட கொடுத்தாங்க. எல்லா உரிமைகளும் சிட்டிசனுக்கு கான்ஸ்டியூஷனுக்கு உட்பட்டது தான். எஸ்ஐஆருங்கிறது ஃப்ரெஷ் லிஸ்ட் கிடையாது, ரிவிஷன் பண்ணக்கூடிய பவர்ஸ் இருக்கக்கூடிய. எதுக்காக பீகார்ல first July two thousand twenty ஃபைவ்ல கொண்டு வந்தாங்க? நீங்க வந்து ரெப்ரசன்டேஷன் ஆஃப் the people ஆக்ட்ல இருக்கக்கூடிய டிஸ்குவாலிஃபிகேஷன்ல வந்துட்டீங்கன்னா உங்களால ஓட்டே பண்ண முடியாது. நீங்க அந்த அட்ரஸ்ல இல்லைன்னா உங்களுக்கு எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுமா வேணாமான்றது தெரியாம போயிடும். எஸ்ஐஆரை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களே வந்து ஓட்டர் லிஸ்ட்டை அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. பிஎல்ஏஸ் போறாங்க, அவங்களுடைய பார்ட்டியோட பிஎல்ஏ போறாங்க. எலெக்ஷனை டிசைட் பண்ணக்கூடிய பாப்புலேஷன் யங் ஓட்டர்ஸ், அதாவது எயிட்டீன் இயர்ஸ் கிராஸ் பண்ணவங்க, எஸ்பெஷலா Gen Zs. Name and contact of booth level officer அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அவருடைய பெயர், அவருடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்கக்கூடிய பிஎல்ஏஸ்க்கு தெரிய இந்த இன்ஃபர்மேஷன் தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பொறுத்த வரைக்கும் TVK எங்கேயுமே வேணான்னு சொல்லலை. ஏன்னா Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். தமிழ்நாட்டில் முக்கியமாக பேசக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட் தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆகப்பட்டது ஒரு ஒரு ஓட்டருக்கும் தமிழ்நாட்டில் ஒரு பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ண போகுது. அது மட்டும் இல்லாமல் ரைட் டு ஓட் ஆகப்பட்டது நம்மளுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தில் கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் ரைட் டு ஓட்டை ஃபண்டமெண்டல் ரைட்டாக கொண்டு வரணும்னு நினைச்சார். ஆனால் ரைட் டு ஓட்டை அப்ப இருந்த கான்ஸ்டியூன் அசம்பிளி மெம்பர்ஸ் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்னதுக்கு மாறுபட்டு ரைட் டு ஓட்டை டிசைட் பண்ண வேண்டிய பவர்ஸை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கிட்ட கொடுத்தாங்க. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அதனால நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, Baba Saheb doctor B R Ambedkar அவர்கள் right to vote for every சிட்டிசனை fundamental ரைட்டா part three of the constitution of இந்தியாவில் தான் கொண்டு வரணும்னு நினைச்சார். ஏன் நான் வந்து கான்ஸ்டிடியூஷனை முதல்ல எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, எல்லா உரிமைகளுமே கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டது தான். எல்லா உரிமைகளும் சிட்டிசனுக்கு கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டது தான். அப்போ ரைட் டு ஓட்டும் கான்ஸ்டிடியூஷனுக்கு உட்பட்டது தான். அப்போ அந்த ரைட் ஆகப்பட்டது மூணு விதமான ரைட் உண்டு. ஒன்று வந்து ஃபண்டமெண்டல் ரைட், ரெண்டாவது கான்ஸ்டிடியூஷனல் ரைட், மூணாவது ஸ்டாச்சுரி ரைட். எல்லா சட்ட மாணவர்களும், ஏன் பொதுமக்களும், சட்டம் பிராக்டிஸ் பண்றவங்க கூட டெஃபினட்டா வந்து இது தெரிஞ்சுக்க வேண்டிய மிக மிக அவசியம்.
காரணம் என்னன்னா, ஃபண்டமெண்டல் ரைட் அப்படின்னு சொன்னா Part three of the Constitution of இந்தியால கொடுக்கப்பட்டிருக்கும். கான்ஸ்டியூஷனல் ரைட்டா இருந்தா Part three of the Constitution of இந்தியால, அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ல குறிப்பிடாம கான்ஸ்டிடியூஷன்ல வேற ஏதாவது ஆர்டிக்கல்ல அந்த ரைட் கொடுத்தா அது வந்து கான்ஸ்டிடியூஷனல் ரைட். ஒரு சமயம் ஃபண்டமெண்டல் ரைட்டாகவும் இல்லாம கான்ஸ்டியூஷன்ல எந்த ஆர்டிக்கலுமே கொடுக்காம இருந்தா அது ஸ்டாச்சுட்டரி ரைட். அப்போ உங்களுடைய ஓட்டிங் ரைட்ஸ் ஆகப்பட்டது உரிமையே இருந்தாலும் அது வந்து ஸ்டாச்சுட்டரி ரைட்டு தான். அந்த ஸ்டாச்சுட்டரி ரைட் உங்களுக்கு எப்படி கொடுக்கப்பட்டிருக்குன்னா, Representation of the People Act nineteen ஃபிஃப்டினால கொடுக்கப்பட்டிருக்கு. Representation of the People Act nineteen ஃபிஃப்டியில் நீங்கள் டிஸ்குவாலிஃபைடாக இல்லாமல் இருந்தால் தான் நீங்கள் உங்கள் பேரை எலக்டோரல் ரோல்ஸில் கொண்டு வர முடியும். அப்போ டிஸ்குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்க கொடுத்துருக்காங்களா? அந்த டிஸ்குவாலிஃபிகேஷனை யார் தீர்மானம் பண்ணணும் தீர்மானம் பண்ணணும் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தான் தீர்மானம் பண்ணணும். தீர்மானம் பண்ணக்கூடிய பவர்ஸ் கொடுக்கப்பட்டிருக்க ஆர்டிகல் தான் Article three twenty four of the Constitution of India. Article three twenty four of the Constitution of India. Article three twenty four எடுத்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஃபிஃப்டீன் எலெக்ஷன்ஸ் அப்படிங்கிற கேப்ஷன்ல வருது. Article three twenty four deals with superintendence, direction and control of elections to be vested in an election commission. அதை தொடர்ந்து ஆர்டிகல் த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா அதுதான் முக்கியமான article. Election to the House of the People and the Legislative Assembly of States to be on the base of adult suffrage அப்படின்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஆர்டிக்கல். இந்த ரெண்டு ஆர்டிக்கல்ல இருக்கிற பவரை பேஸ் பண்ணி தான் Representation of the People Act nineteen fifty படி Section sixteen of the Representation of the People Act nineteen fifty படி டிஸ்குவாலிஃபிகேஷன் இல்லைன்னா Section twenty one of the Representation of People Act nineteen fifty படி, ஏன்னா நீங்க பார்க்க வேண்டிய ஆக்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க பார்க்க வேண்டிய Act Representation of the People Act nineteen fifty படி Section twenty one subsection one ஆகப்பட்டது ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய list. Section twenty one subsection three ஆகப்பட்டது எலக்டோரல் ரோல்ல special intensive revision carry out பண்ணக்கூடிய ஒரு ப்ரொவிஷன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. Representation of the People Act nineteen fifty படி Section twenty one subsection one ஆகப்பட்டது ஃப்ரெஷ் லிஸ்ட். அதே Section twenty one subsection three ஆகப்பட்டது ரிவிஷன் பண்ணக்கூடிய பவர்ஸ். இந்த ரிவிஷன் பவர்ஸை தான் ஸ்பெஷல் ரிவிஷன்னு செக்ஷன் டுவெண்ட்டி ஒன் சப்செக்ஷன் த்ரீல குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்பெஷல் ரிவிஷனுங்கிற வேர்ட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்களே தவிர ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது எங்கேயுமே Representation of the People Act nineteen fifty படி கிடையாது.
இந்த ப்ரொவிஷன் ஆகப்பட்டது எலக்டோரல் ரோல்ல சிட்டிசனை கொண்டு வரக்கூடிய பவர். அப்போ ஃப்ரெஷ் லிஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணால் section twenty one subsection one படி ப்ரிப்பேர் பண்ணும். எஸ்ஐஆருங்கிறது ஃப்ரெஷ் லிஸ்ட் கிடையாது, ரிவிஷன் பண்ணக்கூடிய பவர்ஸ் இருக்கக்கூடிய ப்ராசஸ். அப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிற ப்ராசஸை கேரி அவுட் பண்ணக்கூடிய பவர்ஸ் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு உண்டு, as per article three twenty four. இதுதான் நீங்கள் பேசிக்காக புரிஞ்சுக்கணும். அப்போ இப்போ என்ன பிரச்சனை? S I R கொண்டு வராங்க, எதுக்காக பீகார்ல first July two thousand twenty ஃபைவ்ல கொண்டு வந்தாங்க, இப்போ தமிழ்நாட்டில் நவம்பர் நாலாம் தேதி கொண்டு வந்திருக்காங்க இந்த S I R. இந்த எஸ்ஐஆர்ல பல சிக்கல்கள் உண்டு. ஏன்னா நான் கிளியராக சொல்லியிருந்தேன், ரைட் டு ஓட் ஆகப்பட்டது ஸ்டாச்சுரி ரைட். நீங்கள் வந்து ரெப்ரசன்டேஷன் ஆஃப் the people ஆக்ட்ல இருக்கக்கூடிய டிஸ்குவாலிஃபிகேஷன்ல வந்துட்டீங்கன்னா உங்களால் ஓட்டே பண்ண முடியாது. அப்போ டிஸ்குவாலிஃபிகேஷன்னா என்ன அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். டிஸ்குவாலிஃபிகேஷனுக்கு பல ப்ரொவிஷன்ஸ் உண்டு. இந்த டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து இருந்ததுன்னா நீங்கள் எலக்டோரல் ரோலில் வர முடியாது. அதில் முக்கியமாக section sixteen subsection one, a person shall be disqualified for registration in an electoral roll if he is not a citizen of India or is of unsound mind and stands so declared by the competent court and is for the time being disqualified from voting under the provisions of any law relating to corrupt practices and other offences in connection with elections. இது ஒரு செட் ஆஃப் டிஸ்குவாலிஃபிகேஷன். ரெண்டாவது டிஸ்குவாலிஃபிகேஷன் தான் section sixteen subsection two. Section sixteen subsection two, the name of any person who becomes so disqualified after registration shall forthwith be struck off the electoral roll in which it is included. அப்போ டிஸ்குவாலிஃபிகேஷன் ஒரு செட்டு வந்து அதில் இருக்கக்கூடிய டிஸ்குவாலிஃபிகேஷன் அட்ராக்ட் ஆச்சுன்னா உங்களுடைய பெயர்கள் எலக்டோரல் வந்து நீக்கப்படும். ஒரு சமயம் நீங்க வந்து எலக்டோரல் ரோலை வந்து அப்டேட் பண்ணும்போதோ இல்லை ரிவிஷன் பண்ணும்போதோ இந்தியாவில் நீங்க சிட்டிசனா இருந்தா கூட பட் ப்ரெசண்டா இல்லை அப்படின்னா உங்களுடைய பெயர் அதில் நீக்கிறதுக்கான பாசிபிலிட்டி உண்டு. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னா ரெண்டு மூணு சுச்சுவேஷன் நம்ம புரிஞ்சுக்கலாம். நீங்க ஸ்கூல் Education முடிக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் இருந்திருப்பீங்க. ஸ்கூல் Education முடிஞ்ச உடனே ஹைதராபாடோ பெங்களூரோ துபாயோ யூஎஸ்ஓ யூகேக்கோ வேலை பண்ண போயிருப்பீங்க. அங்கே இன்னும் நீங்கள் வேலை பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆகப்பட்டது நவம்பர் நாலாம் தேதி தமிழ்நாட்டில் அறிவிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டில் அறிவிச்சிருக்காங்க. அதுக்கான எனுமரேஷன் ஃபார்மையும் கொடுத்துருக்காங்க. எனுமரேஷன் ஃபார்மையும் கொடுத்துருக்காங்க. இந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஆகப்பட்டது உங்களுடைய பர்மனன்ட் அட்ரஸ் என்ன கொடுத்துருக்கீங்களோ, அதாவது எந்த பர்மனன்ட் அட்ரஸ்னா ஆதார்ல கொடுத்த பர்மனன்ட் அட்ரஸ் கிடையாது, உங்களுடைய எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால பழைய லிஸ்ட்ல நீங்க என்ன அட்ரஸ் கொடுத்துருக்கீங்களோ அந்த அட்ரஸ்க்கு எனுமரேஷன் ஃபார்மை அனுப்புகிறாங்க. கேள்வி நம்பர் ஒன்று, நீங்கள் அந்த அட்ரஸில் இல்லைன்னா உங்களுக்கு எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணுமா வேணாமான்றதே தெரியாமல் போயிடும். ஒரு சமயம் நீங்கள் எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணலன்னா உங்களுடைய பெயர் ஓட்டர் லிஸ்ட்லேருந்து நீக்கப்படும். ஓட்டர் லிஸ்ட்லேருந்து நீக்கப்பட்டால் எலக்டரல் ரோலில் நீங்கள் இருக்க மாட்டீங்க. அப்போ எலக்டரல் ரோலில் நீங்கள் இல்லைன்னா உங்களுடைய ரைட் டு ஓட் ஆகப்பட்டது எலெக்ஷன் டே அன்னைக்கு உங்களால் எக்ஸசைஸ் பண்ண முடியாது. நீங்கள் சிட்டிசனே நீங்கள் சிட்டிசனாகவே இருந்தாலும் எனுமரேஷன் ஃபார்ம் கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணலன்னா உங்களுடைய பெயர் எலக்டரல் ரோலில் நீக்கப்பட்டுச்சுன்னா எலெக்ஷன் அன்னைக்கு நீங்கள் யூஎஸ்ல இருந்தோ யூகேல இருந்தோ பெங்களூர்ல இருந்தோ ஹைதராபாத்ல இருந்தோ தமிழ்நாட்டில் உங்களுடைய ஓட்டர் ஐடி எங்கே இருந்ததோ அங்கே வந்து பூத்துக்கு போய் நீங்கள் ஓட்டு பண்ணணுன்னா, உங்களுக்கு பிடிச்ச பார்ட்டியோ நீங்கள் ஓட்டு பண்ணக்கூடிய பார்ட்டிக்கோ ஓட்டு பண்ணணுன்னா உங்களால் ஓட்டு போட முடியாது. அப்போ ஓட்டு போட முடியாம ஆயிடக்கூடாதுன்னா நீங்க இந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணணும். இப்போ இந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணணும்னா நீங்கள் ஹைதராபாத்ல ஒர்க் பண்ணுவீங்க, பெங்களூர்ல ஒர்க் பண்ணுவீங்க, வெளிநாட்டில் ஒர்க் பண்ணுவீங்க. நீங்கள் தமிழ்நாட்டுக்கு இப்போ வந்து இதை ஃபில் பண்ணி கொடுத்து அதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்ததுன்னா கொடுக்கணும்னு சொன்னால் பல நாட்கள் ஆகும். அதனால தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணணும்னு அவசியம் இருந்தாலும் எலெக்ஷன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருக்கு. அப்போ S I R நீங்க அப்டேட் பண்றீங்க, ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஓட்டர்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஃபார்ம் கொடுத்து நீங்க ஃபில் பண்ணலன்னா அவங்களுடைய பேர் வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொன்னா பல பேரோட பெயர் நீக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சிட்டிசன் ஆஃப் இந்தியாவா இருந்தா கூட, தமிழ்நாட்டில் ஓட்டர் ஐடி இருந்தா கூட. இது வந்து ஒரு சுச்சுவேஷன். ரெண்டாவது சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா, நீங்க வந்து முன்னாடி ஓட்டு போடும் பொழுது ஓட்டர் ஐடி ஒரு அட்ரஸ்ல இருந்திருக்கும். ஆனா நீங்க சென்னையில வீடு வாங்கியிருப்பீங்க, இல்ல ஏதோ ஒரு இடத்துல சிட்டில வந்து வீடு வாங்கியிருப்பீங்க, இல்ல கோயம்புத்தூருக்கு போயிருப்பீங்க, சென்னையில இருந்து அங்க வேலை பண்ணிட்டு இருப்பீங்க. அப்போ நீங்க ஓட்டர் ஐடி பழைய அட்ரஸ்ல இருக்கும்போது கொடுத்துருப்பீங்க. சொந்த வீடா இருந்தா கூட அதை விட்டுட்டு நீங்க வாடகை வீட்டுக்கு போயிருப்பீங்க. சப்சிக்வெண்டா உங்களுக்கு கம்யூனிகேஷன் வாடகை வீட்டுக்கு வந்துட்டு இருக்கும். அப்படி இருந்ததுன்னா அந்த சுச்சுவேஷன்லையும் எனுமரேஷன் ஃபார்ம் சென்னையிலேயே கொடுத்திருந்தாலும் நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கிறதுனால ஃபில் பண்றதுக்கு சென்னைக்கு வரணும். திருப்பி வேலையெல்லாம் விட்டுட்டு நீங்க வந்து இந்த எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணணுங்கிறது வந்து ஒரு பெரிய சேலஞ்சா இருக்கும். இது ஒரு பக்கம் இருக்க, தமிழ்நாட்டில் பல பேர் வந்து சொந்த வீடே இல்லாமல் இருக்காங்க. பல பேர் வாடகை வீட்டில் தான் இருக்காங்க. அப்போ வாடகை வீட்டில் இருக்கிறவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வாடகை மாறி இருப்பாங்க. அவங்களோட ஓட்டர் லிஸ்ட் வந்து அந்த பர்டிகுலர் பூத்ல இருந்திருக்கும். எங்க வாடகை இருந்தாங்களோ அதை சார்ந்த பூத்ல இருந்திருக்கும். அதை அப்டேட் பண்ணி அந்த இடத்துக்கு கொண்டு போகணும். அது ஒரு ப்ராசஸ். அப்போ எனுமரேஷன் ஃபார்மை எனுமரேஷன் ஃபில் பண்ண வேண்டிய இடம் பழைய நீங்க வாடகை இந்த இடத்துக்கு வரும். அப்போ அதுவும் ஒரு டிஃபிகல்ட்டா மாறத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மூணு சுச்சுவேஷன் ஒரு பக்கம் இருக்க, புது ஓட்டர்ஸ் இருப்பாங்க. இந்த புது ஓட்டர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிக்கிறவங்க போன வருஷம் முடிச்சிருப்பாங்க, அதுக்கு முன்னாடி வருஷம் முடிச்சிருப்பாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷனுக்கு அப்புறம் முடிச்சிருப்பாங்க. ஒரு சில பேர் இந்த வருஷம் டுவெல்த்து முடிச்சிருப்பீங்க, நீங்கள் காலேஜ் போயிருப்பீங்க, எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. அப்போ எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் பண்ணாலே நீங்கள் ஓட்டு போடுற ரைட் உண்டு. ஆனால் அந்த ரைட்டு எப்போ உங்களுக்கு கிடைக்கும்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, எஸ்பெஷலாக யங்ஸ்டர்ஸ், ஜென்சிஸ், இப்போ யாரெல்லாம் காலேஜில் இருக்கீங்க, ஃபஸ்ட் இயரில் இருக்கீங்களோ, வெரி ஸ்பெசிஃபிக்காக ப்ளஸ் டூ முடிச்சுட்டு ஃபஸ்ட் இயரில் இருக்கிறவங்க, ரெண்டாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னுக்கு அப்புறம் நீங்கள் எயிட்டீன் இயர்ஸ் கிராஸ் பண்ணியிருப்பீங்க. இந்த ரெண்டு பேருக்கு இன்னும் பெரிய சேலஞ்ச். காரணம் என்னன்னா, உங்களுடைய நேம் வந்து ஓட்டர் லிஸ்ட்லேயே இருக்காது. காரணம், நீங்கள் பதினெட்டு வயசு அப்போ கம்ப்ளீட் பண்ணியிருக்க மாட்டீங்க. இப்போ நீங்கள் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறதுனால உங்களுடைய பெயர் ஓட்டர் லிஸ்ட்ல வரணும். ஃபர்ஸ்ட் எலக்டோரல் ரோல்ல வரணும், ஸ்டெப் ஒன். இப்போ நவம்பர் நாலாம் தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய ப்ராசஸ் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் கிடையாது, புது ஓட்டர்ஸை இன்க்ளூட் பண்ற ப்ராசஸ் கிடையாது, ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஓட்டர்ஸை கூட வெரிஃபை பண்ற ப்ராசஸ். தமிழ்நாட்டில் six point three crore voters இருக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ க்ரோர் ஓட்டர்ஸையும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வழியா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா எப்படி வந்து வெரிஃபை பண்ணி அப்டேட் பண்ணி எனுமரேஷன் ஃபார்ம் வாங்குவாங்கன்ற ஒரு சேலஞ்ச் இருக்கும் பொழுது, அடுத்த சேலஞ்ச் வந்து எலெக்ஷனை டிசைட் பண்ணக்கூடிய பாப்புலேஷன், யங் ஓட்டர்ஸ், அதாவது எயிட்டீன் இயர்ஸ் கிராஸ் பண்ணவங்க, எஸ்பெஷலாக ஜென்சிஸ் அப்படின்னும் பொழுது நீங்க உங்க பெயரை ஓட்டர் லிஸ்ட்ல, அதாவது எலக்டோரல் ரோல்ல கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியம். கண்டிப்பா உங்க ஓட்டர் லிஸ்ட்டை நீங்க வரணும். ஏன்னா ஃபியூச்சர் பாலிடிக்ஸை நீங்க தான் டிசைட் பண்ண போறீங்க. அப்போ நீங்க அந்த லிஸ்ட்ல வரணும்னா கிளியரா எனுமரேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி ஃப்ரெஷ் ஓட்டர் லிஸ்ட்ல நீங்க வரணும். அதை நீங்க இப்பயே செய்யணும். ஏன்னா எனுமரேஷன் ஃபார்ம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபார்ம். உங்களுக்கெல்லாம் புரியறதுக்காக அந்த ஃபார்ம்ல என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும் நீங்க. இந்த ஃபார்ம் ஆகப்பட்டது உங்களுக்கு அந்த காட்டுறேன், உங்க ஸ்க்ரீன் உங்க ஸ்க்ரீன்லேயே நீங்க பாருங்க, ஸ்பெசிஃபிக்ஸாக புரிஞ்சுக்கோங்க, ஒரு ஒரு ஸ்டெப்பாக கைட் பண்றேன். இந்த ஃபார்ம் ஆகப்பட்டது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா கொடுக்கக்கூடிய form, Election Commission of India கொடுக்கக்கூடிய form as per article three twenty ஃபோர்ல இருக்கக்கூடிய பவரை பேஸ் பண்ணி Representation of the People Act nineteen fifty படி ஃபார்ம் சிக்ஸ் ஆகப்பட்டது எஸ்பெஷலாக ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ்க்கு கொடுக்கப்படும். அந்த ஃப்ரெஷ் ஃபார்ம் சிக்ஸை உங்களுக்கு தனியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த எனுமரேஷன் ஃபார்ம் ஆகப்பட்டது ஆல்ரெடி இருக்கக்கூடிய ஓட்டர்ஸ்க்கு கொடுக்கக்கூடிய ஃபார்ம். இந்த ஃபார்ம் ஆகப்பட்டது அப்டேட் ஆர் ரிவிஷன் அப்படிங்கிற ப்ராசஸ்க்காக கொடுக்கக்கூடிய ஃபார்ம். சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா, இதுக்கு முன்னாடியே நீங்க ஓட்டரு, அந்த ஓட்டருடைய லிஸ்ட்டை அப்டேட் பண்றதுக்காக, டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்றதுக்காக கொடுத்த ஃபார்ம் தான் எனுமரேஷன் ஃபார்ம். அதை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவம், அதுல name and contact number of B L O அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Name and contact of booth level officer அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அவருடைய பெயர், அவருடைய நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம், எஸ்எம்எஸ் அனுப்பலாம், ஏன் WhatsAppல போயிட்டு கூட உங்களுடைய டீட்டெயில்ஸை ஷேர் பண்ணலாம். B L Os Election Commission of India assign பண்ண பிஎல்ஓஸ். நல்லா புரிஞ்சுக்கோங்க, B L Os are not booth level agents. B L Os are appointed by Election Commission of India. B L A அப்படின்னா ஒரு ஒரு பார்ட்டி வந்து பிஎல்ஏஸ் வருவாங்க, உங்ககிட்ட டேட்டா பேஸ் வாங்கிக்கிட்டு பிஎல்ஓவோட சேர்ந்து ஒர்க் பண்ணுவாங்க. அப்போ எந்த கட்சியில வந்து பிஎல்ஏஸ் இருக்காங்களோ பிஎல்ஏஸும் பிஎல்ஓஸும் சேர்ந்து கூட சம்டைம்ஸ் ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா வாலண்டரி ஒர்க் இருக்கிறதுனால பொலிட்டி பொலிட்டிக்கல் பார்ட்டியோட மெம்பர்ஸும் இசிஐ உடைய பிஎல்ஓஸும் சேர்ந்து ஒர்க் பண்ணி கூட ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை கேரி அவுட் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும் பொழுது இந்த ஃபார்ம்ல பெயர், உங்களோட பெயர், வாக்காளர் பெயர், வாக்காளரின் புகைப்படம், அதுக்கப்புறம் முகவரி, வரிசை எண், பாகம் எண், சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியின் பெயர், மாநிலம் எல்லாமே குறி கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் கியூஆர் கோடு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்களோட ஃபோட்டோ கண்டிப்பாக இருக்கணும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஓட்டர் லிஸ்ட்டில் சில பேருக்கு வந்து ஃபோட்டோ கூட இருக்காது. அப்போ அந்த ஃபோட்டோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணணும். அதை தான் தாண்டி தற்போதைய புகைப்படத்தை ஒட்டவும், ஃப்ரெஷ் ஃபோட்டோவை ஒட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஸ்கூலில் எடுத்த ஃபோட்டோவெல்லாம் ஒட்டாதீங்க. நைன்த் ஸ்டாண்டர்டில் ஃபோட்டோ எடுத்திருப்பீங்க, எட்டாம் கிளாஸில் எடுத்திருப்பீங்க, போஸ்ட் வந்து ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி எடுத்திருப்பீங்க. அதனால லேட்டஸ்ட் ஃபோட்டோகிராஃபை ஒட்டணும்னு சொல்லிட்டு இந்த ஃபார்மில் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் பிறந்த தேதி, ஆதார் எண், கைபேசி எண், தந்தையின் பெயர், பாதுகாவலர் கார்டியன் பெயர், அவரின் புகைப்பட அடையாள அட்டை எண், தாயாரின் பெயர், தாயாரின் வாக்காளர் புகைப்படம், துணைவியாரின் பெயர், துணைவியாரின் வாக்காளர் புகைப்பட அடையாளம், இது எல்லாமே கொடுக்கணும். லிட்ரலாக ரேஷன் கார்டுக்கு ஃபில் பண்ணக்கூடிய டேட்டா எல்லாத்தையுமே Election Commission of India fill பண்ணுறதுக்காக கேட்டிருக்காங்க. இதை தாண்டி முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள், இது எப்படி நம்மளுக்கு தெரியும்? இந்த டீட்டெயில்ஸ் யார் வச்சிருப்பா?
முன்னாடி இருந்த அந்த ஃபார்ம்ல என்ன டீட்டெயில்ஸ் இருந்தது யாருக்கு தெரியும்? இந்த பிசிக்கல் ஃபார்ம்ல அதெல்லாம் ஃபில் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த பிசிக்கல் ஃபார்ம்ல இதெல்லாம் ஃபில் பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது. அப்படின்னும் பொழுது இதை ஆன்லைன்ல போய் அப்டேட் பண்ணா ஒரு சில டேட்டா போன வாட்டி இருந்த எலக்டோரல் ரோல்ல இருக்க டேட்டா ஃபில் ஆயிருக்கும். அப்ப அந்த டேட்டாவை நீங்க அப்டேட் பண்ணிக்கணும். அந்த டேட்டால மாற்றல் இருந்தா அப்டேட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆன்லைனையும் அப்டேட் பண்றது ஒரு சிரமமான விஷயமா தான் இருக்கே தவிர, ஒரு கடினமான விஷயமா தான் இருக்கே தவிர எல்லாராலையும் சிம்பிளா புரிஞ்சுக்க முடியாது. சரி, ஆதார் சென்டர்ல போய் அப்டேட் பண்ணலாம்னு சொன்னா ஆதார் சென்டர்ல இருக்கவங்க பல பேருக்கு இது விஷயம் புரியல. சிஎஸ்சி சென்டர்ஸ்ல போயிட்டு அப்டேட் பண்ணலாம்னு சொன்னா அதுவும் வந்து அங்க இருக்கிறவங்களுக்கும் பெருசா தெரியல. ஏன்னா டீட்டெயில்ஸ் வந்து கரெக்டா பாப்புலேட் ஆக மாட்டேங்குது ஆன்லைன்ல. ஸோ அப்படி இருந்துட்டு இருக்கும்பொழுது ஃபைனலா இந்த எனுமரேஷன் ஃபார்மை நீங்க ஒன்று இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணிக்கலாம், இல்லை ஆன்லைன்ல போயிட்டு அப்டேட் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல சில டேட்டா போன ஓட்டர் லிஸ்ட்ல இருக்கிறதே ஃபில் ஆகி வர வாய்ப்பு உண்டு, அதை நீங்க அப்டேட் பண்ணிக்கலாம். இது எக்ஸிஸ்டிங் ஓட்டர்ஸ்க்கு. இதே வந்து பார்த்தீங்கன்னா young voters, fresh voters, eighteen years இப்போ கிராஸ் பண்ணவங்களுக்கு வந்து ஃபார்ம் சிக்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஃபார்ம் சிக்ஸ்ல எனுமரேஷன் ஃபார்ம்ல என்ன டேட்டா இருக்கோ அதுதான் கொடுப்பாங்க. ஆனால் அந்த ஃபார்ம்ல பழைய டேட்டா எதுவுமே இருக்காது. அப்போ நீங்கள் ஃப்ரெஷ் ஓட்டராக இருந்தால் கிளியராக சொல்லுங்க. சம்டைம்ஸ் லெவல் ஏஜென்ட்ஸ் மிஸ்கைட் பண்ண வாய்ப்பு உண்டு. நீங்கள் கான்டாக்ட் பண்ண வேண்டியது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுடைய பூத் லெவல் ஆஃபீஸர். பிஎல்ஓ வேற, பிஎல்ஏ வேற. வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய பொலிட்டிக்கல் பார்ட்டி எஸ்ஐஆரை எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இப்போ அவங்களே வந்து ஓட்டர் லிஸ்ட்டை அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. பிஎல்ஏஸ் போறாங்க, அவங்களுடைய பார்ட்டியோட பிஎல்ஏ போறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க எதிர்க்கிறேன்னு சொல்றாங்க, ஆனா இன்டென்சிஃபைடா அவங்க தான் ஒர்க் பண்றாங்க. எக்ஸாம்பிள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா பூத் லெவல் ஏஜென்சி எடுத்துக்கிட்டு உதவி எண்ணும் கொடுத்துருக்காங்க. அந்த உதவி எண்ணாகப்பட்டது பார்ட்டியுடைய உதவி எண்ணே தவிர இசிஐ உடைய உதவி எண் கிடையாது. நீங்க தயவு செஞ்சு அதுக்கு மிஸ் கால் கொடுக்காதீங்க. பார்ட்டி கொடுக்கக்கூடிய ஃபோன் நம்பருக்கு மிஸ் கால் கொடுக்காதீங்க. அவங்க எதுவுமே செய்ய முடியாது. உங்களுடைய அப்டேஷனை பண்ணக்கூடிய பவர் இசிஐக்கு தான் உண்டு. இந்த பக்கம் டிஎம்கே மாதிரி இருக்கக்கூடிய பார்ட்டி, இந்த பக்கம் election commission of India B L Os வச்சிருக்காங்க. நீங்க யார் அணுகணும்னா எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா பிஎல்ஓவை அணுகணும். பிஎல்ஓ நம்பரும் அந்த ஃபார்ம்ல கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தயவு செஞ்சு கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. பொலிட்டிக்கல் பார்ட்டியில் இருக்கக்கூடிய பிஎல்ஏஸ்க்கு தெரிய இந்த இன்ஃபர்மேஷன் தெரியறதுக்கான வாய்ப்பே இல்லை. நீங்க தான் அப்டேட் பண்ணணும். அதனால பிஎல்ஓக்கு கால் பண்ணுங்க, இந்த டேட்டாவை அப்டேட் பண்ணுங்க. ஸோ எக்ஸிஸ்டிங் ஓட்டருக்கு எனுமரேஷன் ஃபார்மு, ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ்க்கு ஃபார்ம் சிக்ஸ் வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. இதை ரெண்டுத்தையும் கிளியராக ஒரு ஒரு படிவத்தையும் நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியது மிக மிக அவசியம். ஃபில் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணி கிளியராக ஸ்டோரும் பண்ணிக்கோங்க. ஸ்டோர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பிரிண்ட்டும் போட்டு வச்சுக்கோங்க. காரணம் என்னென்னா, ஃப்யூச்சரில் நீங்கள் ஸ்டோர் பண்ணியிருப்பீங்க, அதை வந்து எங்கே ஸ்டோர் பண்ணியிருக்கீங்கன்னு மறந்துருப்பீங்க. அதை ஸ்டோர் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பிரிண்ட்டு போட்டு இந்த ஓட்டர் ஐடி ஃபில் பண்ணதுக்கான ஏதாவது ஒரு ஃபைல் போட்டு பத்திரமா வச்சுக்கோங்க. ஏன்னா எலெக்ஷன் ரோல்ஸ்க்கு நீங்கள் ஃபில் பண்ணி கொடுத்தோம், நாளைக்கு நீங்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் ஃபில் வரலன்னா நீங்கள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வந்து போய் கேட்கலாம், ஏன் என் பேர் வரல அப்படின்னு சொல்லி அங்கே எலெக்ஷன் கமிஷன் கிட்ட போய் கேட்கலாம். உங்களோட ரைட் டு ஓட் ஆகப்பட்டது ஃபண்டமெண்டல் ரைட் இல்லாததுனாலையும் அது ஸ்டாச்சுட்டரி ரைட் தான் அப்படிங்கிறதுனாலையும் நீங்கள் வந்து எலக்ட்ரல் வந்தால் தான் ஓட்டே பண்ண முடியும். ஸோ அப்போ எக்ஸிஸ்டிங் ஓட்டருக்கு அப்டேஷன், ஃப்ரெஷ் ஓட்டர்ஸ் வந்து ஃபார்ம் சிக்ஸ் வந்து ஃபில்அப் பண்ணி உங்கள் பேரை கொண்டு வாங்க. இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் வந்து பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்க்கு வந்து ஓட் பண்ணோம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. உங்களால் எப்போ ஓட் பண்ண முடியும்னா எலக்டோரல் ரோலில் நீங்கள் ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து அப்டேட் பண்ணாதான் ஓட் பண்ண முடியும். தயவு செஞ்சு லாஸ்ட் மினிட்ல போயிட்டு ஓட் பண்ணுற அன்னைக்கு உங்கள் பேர் பூத்தில் இல்லைன்னா உங்களால் ஓட் பண்ண முடியாது. உங்கள் லீடரை பிடிச்சிருக்கலாம், இல்லை அந்த பார்ட்டியை பிடிச்சிருக்கலாம், அந் அந்த பார்ட்டிக்கு உங்களால் ஓட் பண்ண முடியாமல் போயிடும். லாஸ்ட் மினிட்ல போயிட்டு யங் ஓட்டர்ஸ் எல்லாம், அதாவது எயிட்டீன் இயர்ஸ் கிராஸ் பண்ண யங் ஓட்டர்ஸ் எல்லாம் லாஸ்ட் மினிட்ல போயிட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. இப்பயே ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் ஃபார்ம் சிக்ஸ் கொடுத்து அப்டேட் பண்ணிக்கோங்க. கேர்ஃபுல்லாக அப்டேட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தான் ஃபியூச்சர் ஆஃப் the பாலிட்டிக்ஸை டிசைட் பண்ணுறவங்க. அரசாங்கத்தை டிசைட் பண்ணுற பவர் ரைட் டு ஓட்னால, அந்த ரைட் டு ஓட்டு ஸ்டாச்சுட்டரி ரைட்டாக இருக்கிறதுனால எலக்ட்ரல் ரோலில் உங்கள் பேர் இருக்கணும். இதை எல்லாருக்கும் போய் கன்வே பண்ணுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் Instagramல இருப்பீங்க, ட்விட்டர்ல இருப்பீங்க, சோஷியல் மீடியாவில் இருப்பீங்க. சோஷியல் மீடியா, டிஜிட்டல் மீடியாவை எல்லாரும் பயன்படுத்துவீங்க. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை பற்றி அந்த ஃபார்ம்ல இருக்கக்கூடிய படிவங்களை முடிஞ்ச அளவுக்கு ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் ஆஸ்பெக்ட்ஸை கொண்டு போய் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் சொல்லுங்க. இப்போ சட்டத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க, அது மட்டும் இல்லாம ஃபார்ம்ஸை பத்தி தெரிஞ்சுக்கிட்டீங்க. இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் S I R பத்தி என்ன ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஆகப்பட்டது பீகார்ல ஸ்டார்ட் பண்ணும் பொழுது காங்கிரஸ் பார்ட்டி வந்து இதை எதிர்த்தாங்க. அதை விட்டுருங்க. இப்போ தமிழ்நாட்டில் என்ன ஸ்டாண்ட் அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது மிக அவசியம். தமிழ்நாட்டில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை முழுமையா எதிர்க்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முழுமையா சப்போர்ட் பண்ற கட்சியும் திராவிட முன்னேற்ற கழகம். இது எப்படி சொல்றேன்னா, எதிர்க்கிற மாதிரி எதிர்க்கிறாங்க, ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் மிஸ்டு கால் கொடுக்கறதுக்கும் ஃபோன் பண்றதுக்கும் ஒரு ஃபோன் நம்பரை கொடுத்துருக்காங்க. ஸோ டிஎம்கே ஸ்டாண்ட் பாயிண்ட் வந்து S I R எதிர்க்கிறேன்னு சொல்லி ஒரு மீட்டிங் நடத்துனாங்க அக்கார்டு ஹோட்டல்ல. அதுல S I R எதிர்க்கிறேன்னு சொன்னாங்க. பல கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருந்தாங்க.
ஏடிஎம்கே S I R எதிர்க்காம S I R support பண்றோம் அப்படின்னு சொல்லி பெட்டிஷன் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருந்தாங்க. ஸோ ஏடிஎம்கே ஸ்டாண்ட் வந்து ரொம்ப கிளியரா இருக்காங்க. பிஜேபியோட ஸ்டாண்டும் S I R support பண்றதுக்கான எல்லா ஸ்டெப்பையும் எடுக்கிறாங்க. தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் அவுட் ஆஃப் ஆல் பார்ட்டிஸ், எல்லா பார்ட்டிஸோட கம்பேர் பண்ணும்பொழுது தமிழக வெற்றி கழகம் தான் என்ன மாதிரியான சேஞ்சஸை எனுமரேஷன் ஃபார்ம்ல கொண்டு வரணும், அது மட்டும் இல்லாம என்ன ஐடி கார்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும், ஆதார் ஒரு ஐடென்டிட்டி கார்டா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நவம்பர் நாலாம் தேதி இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு முன்னாடியே அறிக்கை வெளியிட்டாங்க. அது மட்டும் இல்லாம S I R, அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை முழுமையா தமிழக வெற்றி கழகம் எங்கேயுமே வேணான்னு சொல்லலை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, தமிழக வெற்றி கழகத்துடைய லீடர் விஜய் அவர்கள் எங்கேயுமே S I R வேணான்னு சொல்லலை. அவர் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரும்பொழுது நவம்பர் மாதம் ரிலீஸ் பண்ணீங்கன்னா ஆறு கோடிக்கும் மேற்பட்டிருக்கக்கூடிய உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டை எப்படி அப்டேட் பண்ணுவீங்க? அதுக்கு பதிலாக ஃப்ரெஷ் ஓட்டர்ஸுடைய ஃப்ரெஷ் லிஸ்ட்டை உள்ள கொண்டு வந்து அதை இன்க்ளூட் பண்ணிட்டு எங்கெல்லாம் மாற்றங்கள் தேவையோ அதை மட்டும் செஞ்சிருக்கலாமே அப்படிங்கிற அந்த ஆஸ்பெக்டை தான் அவர் குறிப்பிடுறார். இன்ஃபேக்ட் நேத்து அவர் ரிலீஸ் பண்ண வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா கிளியராக சொல்லியிருக்கார், என்னென்ன ஃபார்ம் ஃபில் பண்ணணும், பிஎல்ஓனா யாரு, அவங்க பெயர் எங்க குறிப்பிடப்பட்டிருக்கும், அவங்க நம்பர் குறிப்பிடப்பட்டிருக்கும்னு மைக்ரோ லெவல்ல அவர் வந்து கைட் பண்ணதை பார்க்க முடிஞ்சது. புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பொறுத்த வரைக்கும் TVK எங்கேயுமே வேணான்னு சொல்லலை. ஏன்னா அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய Representation of the People Act nineteen fifty படி section twenty one subsection three படி ரிவிஷன் is important. அந்த ரிவிஷன் வேணான்னு சொல்லலை, ஆனால் குறுகிய காலத்துல பண்ணும் பொழுது மக்கள் இடையூறு ஃபேஸ் பண்ணுவாங்கன்றதுனால, மக்களுக்கு இது கடினமா இருக்குன்றதுனால, பல ஜெனுவின் ஓட்டர்ஸ் மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதுனால இந்த நேரத்துல அதை எதிர்க்காங்கன்றது தான் பாயிண்ட். அதுக்காக இப்போ போராட்டமும் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னா, தமிழக வெற்றி கழகம் எடுத்திருக்கக்கூடிய ஸ்டாண்டு தான் ரைட் ஸ்டாண்ட். S I R வேணான்னு சொல்லலை, ஆனா S I Rல மாற்றங்களை கொண்டு வராம குறுகிய காலத்துல கொண்டு வரும் பொழுது மக்களுக்கு இடையூறு கொடுக்குற மாதிரி இருக்கிறதுனால S I R எதிர்க்கிறேன் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, என்னைக்குமே ஒரு கட்சி எதிர்க்கும் பொழுது, அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டிருக்கக்கூடிய சட்டத்தை எதிர்க்கும் பொழுது அந்த சட்டத்துல என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும், அதாவது TVK சொன்ன மாதிரி என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னு சொல்லி கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் சொல்லி டீசன்ட் கிரிட்டிசிசம் சொல்லி எதிர்க்கணும். ஆனால் பல கட்சிகள் அதுல என்ன மாற்றங்கள் கொண்டு வரணும்னு சொல்லாம S I Rங்கிறது வந்து ஒரு ஜனநாயகத்துக்கு அகைன்ஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லும் பொழுது மக்கள் ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் மேல ஹோப் லூஸ் பண்றதுக்கான பாசிபிலிட்டி உண்டு. அப்படி ஆகக்கூடாது. ஏன்னா ஜனநாயகமே ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன்ஸை பேஸ் பண்ணி தான், ஜனநாயகமே ஸ்டாச்சு ரைட் ஆஃப் ஓட்னால தான். அப்படி இருக்கும் பொழுது அந்த ஜனநாயகத்தை காப்பாற்றணும்னா எலெக்ஷன் வந்து எலெக்ஷன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை போகக்கூடாது. அப்போ ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன்ல இருக்கக்கூடிய மாற்றங்களை பத்தி சொல்லி அதுக்கான பல மாற்றத்தை கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சிகள் எடுக்கலாமே தவிர S I R எதிர்ப்பேன். தயவு செஞ்சு தமிழக வெற்றி கழகம் ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த வீடியோவை கண்டிப்பா பாருங்க. அந்த வீடியோல தமிழக வெற்றி கழகத்துடைய லீடர் விஜய் அவர்கள் கிளியரா என்ன ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணும், என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் கொடுக்கணும், பிஎல்ஓனா யாரு, அரசியல் சட்டத்தை பத்தி இருக்கக்கூடிய ரைட்ஸை பத்தி பேசியிருக்காரு. அதுல கிளியரா எடுத்து பார்த்தீங்கன்னா S I R உடைய படிவத்தை கூட குறிப்பிட்டிருக்காரு. ஸோ அதை பார்த்துட்டு நீங்க டெஃபினட்டா ரைட் டு ஓட்டை எக்ஸசைஸ் பண்ணுங்க. எஸ்பெஷலா எயிட்டீன் இயர்ஸ் கிராஸ் பண்ணியிருக்கக்கூடியவங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து கேர்ஃபுல்லாக ஃபார்ம் சிக்ஸை ஃபில்அப் பண்ணி ஓட் பண்ணுங்க. ஓட் பண்ணாதான் டெமோக்ரஸியை நிலைநிறுத்த முடியும். Every citizen must exercise right to vote. அது உங்களுடைய ஜனநாயக கடமை. அதே மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் இப்போ போயிட்டு இருக்கிறதுனால கேர்ஃபுல்லாக உங்கள் டீட்டெயில்ஸை அப்டேட் பண்ணுங்க. நீங்கள் எலக்டோரல் வரீங்களாங்கிறத செக் பண்ணுங்க. ஒரு சமயம் நீங்கள் வெளி மாநிலத்தில் வேலை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கூட நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து உங்களுடைய இடத்துக்கு போயிட்டு அந்த எனுமரேஷன் ஃபார்மை கிளியராக ஃபில் பண்ணுங்க. ஒரு சமயம் நீங்கள் ஆன்லைனில் பண்ண முடியும்னா நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேருந்தே வெப்சைட்டுக்கு போயிட்டு கிளியராக ஃபில் பண்ணுங்க. அந்த வெப்சைட் டீட்டெயில்ஸும் குறிப்பிட்டிருக்கேன். ஒரு சமயம் நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கன்னா உங்களால் வெப்சைட்டில் அப்டேட் பண்ண முடியலன்னா தயவு செஞ்சு இந்தியாவுக்கு வந்து உங்களுடைய இடத்துக்கு போயிட்டு, தமிழ்நாட்டில் உங்கள் இடத்துக்கு போயிட்டு தயவு செஞ்சு உங்களுடைய ஓட்டர் லிஸ்ட்டை அப்டேட் பண்ணுங்க. நீங்கள் அப்டேட் பண்ணாதான் எலெக்ஷன் டே அன்னைக்கு உங்களால் ஓட் பண்ண முடியும். உங்களுடைய ஒரு ஒரு ஓட்டும் இந்த நாட்டுடைய ஜனநாயகத்துக்கான ஓட்டு. அந்த ஓட்டை மிஸ் பண்ணாதீங்க. Signing off, advocate doctor M Sathyakumar. நன்றி.